தஞ்சையில் தமிழக வனத்துறை சார்பில் கடற்பசு பாதுகாப்பு குறித்த பயிலரங்கம் நடைபெற்றது. இதில் அதிராம்பட்டினம் அருகே கீழத்தோட்டம் மற்றும் கொள்ளுக்காடு மீனவர் கிராமத்தைச் சேர்ந்த 2 மீனவர் குழுவினர் சில மாதங்களுக்கு முன்பு மீன்பிடி வலையில் சிக்கிய கடற்பசுக்களை மீட்டு அவற்றை பத்திரமாக மீண்டும் கடலில் விட்டுள்ளனர். அவர்களை ஊக்கப்படுத்தும் விதமாக தலா 50,000 ரூபாய் என மொத்தம் 1,00,000 ரூபாய் ரொக்க பரிசும் இந்த கருத்தரங்கில் வழங்கப்பட்டதாக கூறப்படுகிறது. மதுரை அழகர் கோவில் அருகே உயர்மட்ட பாலத்தில் ஏற்பட்ட விபத்தில் கார் ஓட்டுநர் உயிரிழந்துள்ளார். 6 பேர் காயமடைந்துள்ளனர். இந்த பாலத்தில் கடந்த 25 மாதங்களில் 86 விபத்துகள் நடந்ததாகவும் 23 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் தெரியவந்துள்ளது. போலீசாரும் நெடுஞ்சாலைத்துறையும் குறிப்பிட்ட வேகத்தில் செல்ல தொடர்ந்து எச்சரித்தாலும் விபத்தும் இறப்பும் தொடர்வதாக கூறப்படுகிறது. மருத்துவக் கல்லூரிகளின் ஆய்வு நடவடிக்கைகளை மதிப்பீடு செய்து அதற்கான விருதுகளை மத்திய அரசு தொடர்ந்து வழங்கி வருகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டு ஆராய்ச்சி நடவடிக்கைகளில் சிறந்து விளங்கியதால் 10க்கு 9 மதிப்பெண் பெற்று மேன்மைமிகு விருதை சென்னை மருத்துவக் கல்லூரி பெற்றுள்ளது. டெல்லியில் நடந்த விருது வழங்கும் நிகழ்ச்சியில் தேசிய மருத்துவ ஆணைய தலைவர் டாக்டர் கங்காதரன், செயலர் ராஜீவ்பால் ஆகியோர் முன்னிலையில் வழங்கப்பட்ட இந்த விருதினை சென்னை மருத்துவக் கல்லூரி முதல்வர் தேரணிராஜன் பெற்றுக் கொண்டுள்ளார். சென்னை IITயின் முன்னாள் மாணவரும் டீம் ஒர்க் அனலிட்டிக்ஸ் என்ற நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரியுமான பரசுராம் பாலசுப்ரமணியம் 5 கோடி ரூபாயை நீர் மேலாண்மை துறையின் அக்வா மேப் ஆராய்ச்சி மையத்திற்கு வழங்கியுள்ளார். சென்னை IIT வளர்ச்சிக்கு முன்னாள் மாணவர்கள் தொடர்ந்து நிதி வழங்கி வருகின்றனர். அந்த வகையில் சென்னை IITயில் உள்ள அக்வா மேப் என்ற நீர் மேலாண்மை ஆராய்ச்சி மையத்திற்கு முன்னாள் மாணவர் பரசுராம் பாலசுப்ரமணியம் 5 கோடி ரூபாய் நிதி வழங்கியுள்ளார். அரசு போக்குவரத்து கழகங்களில் ஓட்டுநருடன் கூடிய நடத்துனர் பணிக்கு 3274 பேர் தேர்வு செய்யப்படவுள்ளதாக தமிழக அரசின் சாலை போக்குவரத்து நிறுவனம் அறிவித்துள்ளது. தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களில் 3274 TCC எனப்படும் ஓட்டுநர் நடத்துனர் பணியிடங்களுக்கு www.arasubus.tn.gov.in என்ற இணையதளம் வாயிலாக விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுவதாகவும், 10ஆம் வகுப்பு தேர்ச்சியுடன் கனரக வாகன ஓட்டுநர் நடத்துனர் உரிமம் பெற்றிருக்க வேண்டும், குறைந்தபட்சம் 18 மாத அனுபவம் இருக்க வேண்டும் என்றும், விண்ணப்பிக்க கடைசி நாள் ஏப்ரல் 21, விண்ணப்பதாரர்கள் எழுத்து செய்முறை நேர்முக தேர்வுகள் வாயிலாக தேர்ந்தெடுக்கப்படுவர் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பூரண மதுவிலக்கு கொள்கையை திமுக கைவிட்டதா என்று அதிமுக உறுப்பினர் முன்னாள் அமைச்சர் தங்கமணி கேள்வி எழுப்பியதால் அது தொடர்பாக பேரவையில் விவாதம் நடைபெற்றது.
தொகுப்பூதிய மாற்றுத்திறனாளிகளை பணி நிரந்தரம் செய்யும் சிறப்பு போட்டித் தேர்வுக்கான அறிவிப்பு ஏப்ரல் மாத இறுதிக்குள் வெளியிடப்படும் என்று சமூக நலத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் சட்டப்பேரவையில் தெரிவித்துள்ளார். நகர்ப்புற உள்ளாட்சிகளுடன் இணைக்கப்படும் 375 ஊராட்சிகளிலும் 100 நாள் வேலை திட்டத்தை தொடர்ந்து செயல்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை அமைச்சர் KN Nehru தெரிவித்துள்ளார். மதுரையில் ஏப்ரல் 3ஆம் தேதி நடைபெறவுள்ள மாநில உரிமைகள் பாதுகாப்பு கருத்தரங்கில் தமிழக முதலமைச்சர் மு.க. stalin, கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் உள்ளிட்டோர் பங்கேற்கவிருப்பதாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலர் பெ. சண்முகம் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் உள்ள அரசு பள்ளிகளில் 2025-26 கல்வியாண்டுக்கான மாணவர் சேர்க்கை கடந்த மார்ச் 1ஆம் தேதி தொடங்கிய நிலையில் 20 நாட்களில் 1,06,268 மாணவர்கள் சேர்க்கை பெற்றுள்ளதாக கல்வித்துறை தெரிவித்துள்ளது. வார இறுதி நாட்களை முன்னிட்டு 616 சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்று அரசு விரைவு போக்குவரத்து கழகம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் மார்ச் 22ஆம் தேதி வரை இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பாக முதலமைச்சர் மு.க. stalin தலைமையில் நாளை கூட்டு நடவடிக்கை குழு ஆலோசனைக் கூட்டம் நடைபெறவுள்ளது. இந்த கூட்டத்தில் கேரள, தெலுங்கானா, பஞ்சாப் மாநில முதலமைச்சர்களும் கர்நாடக துணை முதலமைச்சர் DK சிவக்குமாரும் கலந்து கொள்ள உள்ளனர். இந்நிலையில் கூட்டு நடவடிக்கை குழு கூட்டத்தில் பங்கேற்க கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் சென்னை வந்துள்ளார். சென்னை விமான நிலையம் வந்த அவரை அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன், திமுக MP Thamizhachi Thangapandian ஆகியோர் பூங்கொத்து கொடுத்து வரவேற்றனர். தொடர்ந்து கிண்டியில் உள்ள தனியார் நட்சத்திர விடுதியில் பினராயி விஜயன் தங்கியுள்ளார். உலகின் மகிழ்ச்சியான நாடுகளின் பட்டியலில் முதலிடம் பிடித்துள்ளது பின்லாந்து. மகிழ்ச்சியான நாடுகளின் பட்டியலில் தொடர்ந்து 8வது முறையாக முதலிடம் பிடித்துள்ளது பின்லாந்து. காசாவில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்களில் 85 பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க பொருட்கள் மீதான வரியை இந்தியா குறைக்கும் என நம்புகிறேன் என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். இந்தோனேஷிய ஆட்சி அதிகாரத்தில் இராணுவத்தின் பங்கை அதிகரிக்கும் சர்ச்சைக்குரிய மசோதாவை அந்த நாட்டு நாடாளுமன்றம் ஏகமனதாக நிறைவேற்றியுள்ளது.